இந்த காணொளியில சூரியன் ஜாதகத்துல நீச்சமாக இருந்தா என்னென்ன நடக்கும், சூரியனோட அருள் இருந்தா நமக்கு வாழ்க்கையில என்னென்ன நன்மைகள் நடக்கும், சூரியன் ஜாதகத்துல நீச்சமாக இருந்தவர்கள் சூரியனோட அருள் பெறுவது எப்படி, அந்த அருளை பெறுவதற்கான எளிய வழிமுறைகள் என்னென்ன, ஒரே ஒரு ஸ்லோகத்தின் மூலமாக சூரியனோட அருள் பெறுவது எப்படி, இப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த காணொளியை முழுசா பாருங்க. வணக்கம். நவகிரகங்கள்ல முதன்மையானவராக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான் தான். நம்மளுடைய 4 வேதங்களான ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், இந்த 4 வேதங்களும் சூரியனுடைய பெருமையை தொடர்ந்து புகழ்ந்து பாடிக்கிட்டே இருக்கு. அந்த வகையில நவகிரகங்கள்ல முதல் கிரகமாக இருக்கக்கூடியவராகவும் 9 கிரகங்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவராகவும் இந்த சூரிய பகவானானவர் இருக்கார். இந்த சூரிய பகவானானவர் ஒருத்தரோட ஜாதகத்துல எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்துதான் அந்த மனிதரினுடைய ஆன்மா எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்மளால தீர்மானிக்க முடியும். அதே சமயம் அந்த மனிதனினுடைய ஆணவம், அந்த மனிதனினுடைய சுய கௌரவம், மற்றவர்கள் அந்த மனிதனுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கறாங்க, இதை எல்லாத்தையும் தீர்மானிக்க கூடியவர் அந்த மனிதனினுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சூரியன் தான். அதனாலதான் ஒரு மனிதனினுடைய ஜாதகத்துல சூரியனானவர் நீச்சமாக இருந்தார் அப்படிங்கிற பட்சத்துல அந்த மனிதன் தன்னம்பிக்கை இல்லாமலும் மற்றவர்கள் அவமானப்படுத்தக்கூடிய நிலையிலையும் இருக்கிறதாக நம்ம பார்க்கலாம். அதே வகையில சூரியனானவர் தான் ஒரு மனிதனினுடைய அப்பாவானவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறதையும், அந்த அப்பா வழியில அந்த மனிதனுக்கு எப்படி சொத்துக்கள் வருது அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்றார். அதனால ஒருத்தருடைய ஜாதகத்துல சூரியனானவர் நீச்சமாக இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கும் அவருடைய அப்பாவுக்கும் நல்ல ஒரு புரிதல் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே வகையில அந்த அப்பாவினுடைய சொத்துக்களும் இந்த ஜாதகருக்கு இறுதியில கையில வந்து சேராது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே வகையில இந்த சூரியனானவர் தான் ஒரு மனிதனினுடைய ஆரோக்கியத்தையும் குறிக்கிறார். ஒரு மனிதன் நல்ல ஆரோக்கியமாக இருந்தான் அப்படின்னா அவனுக்கு சூரியன் உச்சத்துல இருக்கார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல ஒரு மனிதன் சுறுசுறுப்பாக இருந்தான் அப்படின்னா சூரியன் அவனுக்கு ஜாதகத்துல உச்சம் அப்படின்னு அர்த்தம். ஒரு மனிதன் சோம்பேறியாக இருந்தான் அப்படின்னா அவனுடைய ஜாதகத்துல சூரியனானவர் நீச்சமாக இருக்கார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே வகையில அரசாங்கத்தையும் அரசாங்கத்தின் மூலமாக வரக்கூடிய உதவிகளையும் குறிக்கக்கூடியவர் சூரியன் தான். அதனால நம்மளுடைய அரசாங்கத்துல உயர்ந்த பதவியில இருக்கக்கூடியவர்கள் சூரியனுடைய அருள் பெற்றவர்களாக இருக்கிறத நம்மளால இன்னைக்கும் பார்க்க முடியும். அதே சமயத்துல அரசாங்கத்தின் வழியில பலவிதமான இன்னல்களையும் தண்டனைகளையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் சூரியன் ஜாதகத்துல நீச்சமாக உடையவர்களாக இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதே சமயத்துல நம்மளுடைய உடம்புல நம்மளுடைய தோலையும் கண்களையும் ஆட்சி செய்யக்கூடியவர் இந்த சூரியன் தான். அதனால கண்கள்ல உபாதைகள் ஏற்பட்டவர்களும் தோல்ல உபாதைகள் ஏற்பட்டவர்களும் சூரியனுடைய நீச்ச கதிக்கு ஆளானவர்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அப்பா, அவனினுடைய சுய கௌரவம், மற்றவர்கள் அவனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, அவனுடைய கண்ணு, அரசாங்கம் போன்ற பலவிதமான முக்கியமான விஷயங்களை ஆட்சி செய்யக்கூடியவர்களாக இந்த சூரிய பகவான் இருக்கார்.
இப்படி சூரியனானவர் நவகிரகங்கள்ல ரொம்ப முக்கியமானவராக கருதப்படுறார். மகாபாரதத்துல இந்த சூரியனானவர் அதிதிக்கும் காஷ்யபருக்கும் மகாபாரதத்துல இந்த சூரியனானவர் அதிதிக்கும் காஷ்யபருக்கும் பிறந்தவராக சொல்லப்படுது. அதே சமயத்துல அதிதிக்கும் காஷ்யபருக்கும் பிறந்த இந்த சூரியன் 12 வடிவங்கள்ல பிறக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 12 சூரியன்கள் தான் தமிழ் மாதங்கள் 12லயும் ஒரு மாதத்துக்கு ஒருவர் அப்படின்னு சொல்றா போல 12 மாதங்களையும் ஆட்சி செய்யறவர்களாக இருக்காங்க. அதனாலதான் இவங்களுக்கு துவாதசாதித்யர்கள் அப்படின்னு பேர். அதாவது 12 சூரியன்கள் அப்படின்னு பேர். ஆதித்யன் அப்படின்னா அதிதிக்கு மகனாக பிறந்தவர் அப்படின்னு அர்த்தம். அந்த வகையில பகவத்கீதையில கிருஷ்ணன் என்ன சொல்றார் அப்படின்னா, 12 ஆதித்யர்கள்ல நான் விஷ்ணுவாக இருக்கேன் அப்படின்னு சொல்றார். இந்த 12 ஆதித்யர்கள்ல விஷ்ணு அப்படிங்கிற ஆதித்யரும் ஒருத்தர். அந்த விஷ்ணு அப்படிங்கிற சூரியனினுடைய வடிவத்துல தான் இருப்பதாக அவர் சொல்றார். அது மட்டும் இல்லாம இந்த தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அந்த பாற்கடல்ல இருந்து அமுதமானது வந்தது. அந்த அமுதத்தை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிரித்து கொடுப்பதற்காக ஒரு மோகினி அவதாரம் எடுக்கிறார் மகாவிஷ்ணு. அந்த மோகினி அவதாரமானது ஒரு அழகான பெண்ணினுடைய வடிவத்துல இருக்கு. இந்த மோகினி அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணுவானவர் அமுதத்தை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பகிர்ந்து கொடுப்பதை போல தேவர்களுக்கு மட்டுமே அமுதத்தை கொடுக்கிறத அசுரர்கள் பந்தியில இருந்த ஸ்வர்பானு அப்படிங்கிற அரக்கன் பார்த்துட்டு தேவர்களினுடைய பந்தியில தேவர்களினுடைய வேஷத்தை போட்டுக்கிட்டு உட்கார்றான். மற்ற அரக்கர்கள் எல்லாம் மோகினியினுடைய அழகான வடிவத்தை பார்த்து மயங்கி போயிடுறாங்க. இந்த சமயத்துல ஒரு அரக்கனானவன் தேவரினுடைய பந்தியில வந்து உட்கார்ந்திருக்கார் அப்படிங்கிறத மோகினிக்கு எடுத்து சொன்னதும் இந்த சூரியன் தான். அதனால சூரியனானவர் எந்த ஒரு தவறுதலையும் எந்த ஒரு தவறையும் நீதிக்கு புறம்பான விஷயத்தையும் பொறுத்து கொள்ள மாட்டார் அப்படிங்கிறத நம்ம இந்த கதையின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். சூரியனினுடைய அருள் வேணும் அப்படின்னா நம்ம நீதி நெறியில வாழ்ந்தோம் அப்படிங்கிற பட்சத்துல சூரியனினுடைய அருள் நம்மளை தேடி தானாக வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல இந்த சூரியனை பத்தி வேதங்கள்ல பலவிதமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, சூரியனுக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் அக்னி. அதே சமயத்துல சூரியனுக்கு பிரத்யதி தேவதையாக விளங்கக்கூடியவர் ருத்ரன். அதிதேவதை அப்படின்னா சூரிய மண்டலத்துக்கு, அதாவது சூரியனை நம்ம பாக்குறோம்ல ஆகாயத்துல, அந்த மண்டலத்துக்கு அதிபதியாக, அந்த மண்டலத்துக்கு ராஜாவாக இருக்கக்கூடியவர் அக்னி பகவான் அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. அதே சமயத்துல அந்த ராஜா அக்னி பகவானாக இருக்கும் பொழுது அவருக்கு இளவரசனாக இருக்கக்கூடியவர் ருத்ரதேவன் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால சூரியனோட அருள் நம்ம அடையணும் அப்படின்னா நம்ம அக்னிக்கு பிரீத்தியை கொடுக்கக்கூடிய ஹோமங்கள், போன்றவற்றை செய்தால் சூரியனோட அருள் நமக்கு கிடைக்குது. அதே சமயத்துல ருத்ரனுக்கு பிரீத்தியை தரக்கூடிய பூஜைகளையும் புனஸ்காரங்களையும் நாம செய்யும் பொழுது சூரியனோட அருள் நம்மள தேடி வருது. இப்படி சூரியனோட அருளை பெறுவதற்கான பலவிதமான விஷயங்களை நம்மளோட முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இது ஒன்னொன்னும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு. முக்கியமாக சூரியனோட அருளை பெறுவதற்கு கோதுமையை தானமாக வழங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த சூரியனோட அருள் பெறுவதற்கு காலை வேளையில சூரியன் உதிக்கக்கூடிய வேளையில அந்த சூரியனை கண்களால பார்த்து அவருக்கு நீரை அர்ப்பணம் செய்து அந்த சூரியனுக்கு ஒரு நமஸ்காரம் செய்வது மிகுந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நமஸ்கார பிரியக சூரியக அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனானவர் எப்பொழுதும் தனக்கு செய்யப்படக்கூடிய நமஸ்காரத்தை விரும்புபவராம். அதனால காலையில சூரியன் உதிக்கக்கூடிய வேளையில மிகுந்த பக்தியோட சூரியனுக்கு சூரிய நமஸ்காரம் செய்வது நம்மளுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய சூரிய தோஷத்தை நீக்கும். அதே சமயத்துல யோக சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட 12 ஆசனங்களையும் செய்து நாம சூரிய நமஸ்காரத்தை செய்யும் பொழுது சூரியனோட அருளும் கிடைக்குது, நம்ம உடம்பும் உறுதியாக இருக்கு. அது மட்டும் இல்லாம ராமாயணத்துல ராவணனை எதிர்த்து எப்படி போர் செய்வது அப்படின்னு புரியாம ராமர் தவித்த போது அவருக்கு சூரிய வழிபாடை உபதேசம் செய்து அகஸ்தியர் ராமரை போர்ல ஜெயிக்க வச்சார். இந்த வகையில வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தெய்வமாக சூரிய பகவானானவர் இருக்கார். இப்படி சூரிய பகவானினுடைய அருளை அடைவதற்கு பலவிதமான உபாயங்கள் வேதங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் புராணங்கள்லையும் சொல்லப்பட்டு இருந்தாலும் அந்த சூரிய தேவரினுடைய அருளை பெற்று ஜாதகத்துல சூரியன் நீச்சமாக இருப்பதனால் வரக்கூடிய துன்பங்கள்ல இருந்து விடுபடுவதற்கு அழகாக ஒரு சிறந்த எளிய வழிமுறையை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாமா? கிரகாணாமாதிராதித்யோ லோகரக்ஷணகாரகः விஷமஸ்தான சம்பூதாம் பீடாம் ஹரது மே ரவிஹி என்று அற்புதமான ஒரு ஸ்லோகத்தை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கிரகாணாம் ஆதிராதித்யோ, அதாவது 9 கிரகங்களையும் பெற்றெடுத்த உயர்ந்த தலைவனாக இருக்கக்கூடிய அந்த சூரியனானவர் லோகரக்ஷண காரக, அதாவது இந்த உலகத்தை காப்பதில் சிறந்து விளங்கக்கூடியவராக இருக்க. அப்படிப்பட்ட சூரியனானவர் விஷமஸ்தான சம்பூதாம், என்னுடைய ஜாதகத்துல தவறான இடங்கள்லையும் நீச்சமான இடங்கள்லையும் இருப்பதனால் எனக்கு வரக்கூடிய தோஷங்களை நீக்கி எனக்கு அந்த ரவியானவர், அதாவது அந்த சூரியனானவர் அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ஸ்லோகத்துல. அதனால இந்த ஸ்லோகத்தை தினமும் சூரிய பகவானை பார்த்து கொண்டு நாம காலை வேளையில, அதாவது சூரியன் உதிக்கக்கூடிய காலை வேளையில சூரிய பகவானை பார்த்து நாம இதை சொல்லி சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது ஜாதகத்துல நீச்சமாக சூரியன் இருக்கிறதுனால நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்குது. அதே சமயத்துல சூரியனோட அருள் ஏற்பட்டு பலவிதமான நன்மைகள் நமக்கு வாழ்க்கையில ஏற்படுது.